வணக்கம், இது IBC தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. இலங்கை தீவை கடந்த சில வாரங்களாக தமது தேர்தல் முழக்கங்களால் அதகலப்படுத்திய முன்னணி வேட்பாளர்களின் பரப்புரை பீரங்கிகள் யாவும் நேற்று உள்ளூர் நேரப்படி நள்ளிரவுடன் ஓய்வுக்கு வந்துவிட்டன. இனிமேல் வேட்பாளர்கள் தற்போது தற்காலிகமாக பெரிதும் மகிமைக்கு உள்ளாக்கும் சுமார் 17 மில்லியன் வாக்காளர் பெருமக்கள் தமது கரங்களால் வாக்குச்சீட்டுகளில் புள்ளடிகளை இட்டுக் கொள்வதற்கு இந்த பதிவை எழுதும் போது பருமட்டாக 36 மணி நேரம் இருந்தது. அதிகாரபூர்வமாக தேர்தல் பரப்புரைகள் ஓய்வுக்கு வந்துவிட்டாலும் குதிரை பேரங்களும் கமுக்கமான டீல்களும் இப்போதைக்கு ஓயப்போவதில்லை என்பதை செய்திகள் புலப்படுத்திக் கொள்கின்றன. அந்த வகையில் தான் சார்ந்த டெலோ ஒரு விஷ பரீட்சையாக tamil பொது வேட்பாளர் அரியநேத்திரனை ஆதரித்துக் கொண்டாலும் தான் ரணிலுக்கே ஆதரவென வன்னி மாவட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் வினோ நோகராதலிங்கம் நேற்று கொழும்பில் ரணில் விக்ரமசிங்கவின் பணிமனையில் வைத்து படக்கென தெரிவித்த புதிய காட்சி ஒன்றும் வந்தது. வன்னி மக்களின் கருத்துக்களை கேட்ட பின்னரே தான் இந்த ரணில் ஆதரவு நிலைப்பாட்டை எடுப்பதாக வினோ நோகராதலிங்கம் கோரிக்கொண்டாலும் குதிரை பேரங்கள் இல்லாமல் இந்த முடிவு வந்திருக்க முடியாது என்பதும் ஒரு முக்கியமான கிசுகிசுப்பாக தொடர்கிறது. இந்த வாரம் ரணிலும் மன்னார் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதனும் மன்னாரில் சந்தித்து குசுகுசுத்த பின்னர் வினோ நோகராதலிங்கத்தின் ரணில் ஆதரவு நிலை வெளிப்பட்டுள்ளது. ஆக மொத்தம் இந்த தேர்தல் களத்தில் tamil தேசிய கட்சிகளின் நிலை அவிழ்ந்த நெல்லிக்காய் மூட்டையில் இருந்து உருண்டோடும் நெல்லிக்காய்கள் போல உள்ளன என்பதை நேற்றைய வினோ நோகராதலிங்கத்தின் அறிக்கையிடலும் துல்லியப்படுத்தியுள்ளது. இவ்வாறான குதிரை பேரங்களும் கமுக்கமான டீல்களும் இந்த தேர்தல் களத்தில் எழுந்தாலும் வாக்களிப்பு தினமான நாளை மறுதினம் 21ஆம் தேதி வரை நாட்டில் அமைதியான காலப்பகுதி நடைமுறையில் இருப்பதாக நினைவூட்டி செப்பிய ஸ்ரீலங்காவின் தேர்தல் ஆணைக்குழு தலைவர் இந்த காலப்பகுதியில் ஊடகங்களிலும் சமூக வலைத்தளங்களிலும் சட்டத்துக்கு புறம்பாக முன்னெடுக்கப்படும் பரப்புரைகள் தொடர்பாக விசாரணைகளை முன்னெடுக்க விசேட குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். எனினும் முன்னணி வேட்பாளர்களின் அரசியல் பரப்புரை அடிசு பொடிசுகள் சும்மா இருக்கவில்லை. வெளிநாடுகளில் பதிவுகளை கொண்ட இணையங்கள் முதல் முகநூல் ஆகிய Facebook போன்ற சமூக வலைத்தளங்களின் சந்து பொந்துகளை பாவித்து குறுக்கு வழி பரப்புரைகளை தொடரத்தான் செய்கின்றனர். வெளிநாடுகளில் பதிவுகளை கொண்ட சமூக வலைத்தளங்களை அல்லது இணையங்களை சட்ட ரீதியாக ஸ்ரீலங்காவின் தேர்தல் ஆணையத்தால் கட்டுப்படுத்த முடியாது என்பதால் இவ்வாறான பரப்புரைகள் தொடர்கின்றன. ஸ்ரீலங்காவின் அரசியல் தடத்தை பொறுத்தவரை கொழும்பு அதிகார மையத்தின் தமிழர் வேணவா மீதான வெறுப்புவாதம், அதாவது தமிழரின் அபிலாஷைகள் மீதான வெறுப்புவாதம் என்பது எப்போதுமே ஒரு பொன்முட்டையிடும் வாத்து போன்றதாக இருந்தாலும் நாட்டின் பொருளாதார நெருக்கடிகள் காரணமாக ஒப்பீட்டு ரீதியில் இந்த முறை தேர்தல் களத்தில் இனவாதம் பெரிதாக தலையெடுக்கவில்லை என்ற ஒரு சிலாகிப்பு இருந்தாலும் இந்த சிலாகிப்பு முற்றிலும் உண்மையானதல்ல.
கொழும்பு அதிகார மையம் தனது மேலாதிக்கத்தை பேணிக்கொள்வது, சக தேர்தலில் வாக்குகளை கவர்ந்து கொள்வது என்ற முட்டைக்காக இவ்வாறாக தமிழர் வேணவா வெறுப்புவாதம் என்ற வார்த்தை எப்போதுமே சூட்சுமமாக தடவிக்கொள்ளும். இந்த விடயத்தில் முன்னணி வேட்பாளர்களுக்கிடையில் பெரிய வேறுபாடுகள் இருப்பதில்லை. அதாவது சிங்கள தேசத்தின் பொது புத்தியின் திசை வழிக்கு ஏற்ப வினையாற்ற வேண்டிய பொறுப்பை எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை அன்று பதவியேற்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்கா அல்லது ரணில் விக்ரமசிங்கே, இல்லையென்றால் சஜித் பிரேமதாசா ஆகிய முகங்களில் ஒரு முகம் சிரமேற்கொண்டு செய்தே ஆக வேண்டும். இதனால் தான் அனுரகுமாரவின் தேசிய மக்கள் சக்தி ஸ்ரீலங்காவின் பௌத்த காங்கிரஸ் கட்டமைப்புக்கு நேற்று முன்தினம் வழங்கிய உறுதிமொழியில் பௌத்தத்துக்கு முதன்மையான இடம், எப்போதுமே ஒற்றையாட்சி, மாகாண சபைகளுக்கு காணி மற்றும் காவல்துறை அதிகாரங்கள் ஒருபோதும் இல்லை என கூறி சிங்கள தேசத்தின் பொது புத்தியின் திசைக்கு ஏற்ப தமது அசவை நிலைநிறுத்த தலைப்பட்டது. இலங்கை தீவு தனது பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீட்சியடைய போராடி கொண்டிருக்கும் காலத்தில் இடம்பெற்றுக் கொள்ளும் முக்கியமான தேர்தல் களம் இதுவென்பதால் வாக்காளர்களை பொறுத்தவரை எதிர்வரும் 5 ஆண்டு காலத்துக்கு ஜனாதிபதி மந்திரவில் கொலு இருக்கக்கூடிய தலையாரியை தெரிவு செய்வதற்கு பொருளாதார காரணங்களையே முக்கியமாக நோக்கிக் கொள்வார்கள் என அனைத்துலக ஊடகங்களின் ஊகங்கள் கிளம்பியுள்ளன. அனைத்துலக நாணய நிதியமான IMFஇன் $2.9 பில்லியன் பிணையெடுப்பு சக பெரியனரான இந்தியாவின் கரங்கொடுப்புடன் தற்காலிகமான ஒரு பொருளாதார மீட்சி தடத்தில் இலங்கை தீவு பயணித்தாலும் இந்த பயணத்தில் அந்த தீவு இந்த ஆண்டு 3% பொருளாதார வளர்ச்சியை பதிவு செய்யும் என்ற எதிர்பார்ப்புகளும் உள்ளன. இவ்வாறான எதிர்பார்ப்புகள் உள்ள நிலையில் இவ்வாறான எதிர்வு கூறல்கள் எல்லாம் ரணிலை தவிர்ந்த புதிய தலையாரி ஒருவர் நாட்டை பொறுப்பேற்றால் அவரால் நகர்த்தப்படுமா அல்லது உள்ளதையும் கெடுத்தான் நொல்லை கண்ணன் என்ற நிலையை உருவாக்குமா என்ற பயம் வாக்காளர்களின் கணிசமான வகிபாகத்தில் இருக்கத்தான் செய்கிறது. இந்த பயத்தை தனது தரப்பில் ஒரு முக்கியமான முதலீடாக மாற்றிக்கொள்ள தலைப்படும் சமகால தலையாரியான ரணில் விக்ரமசிங்க அனுரவும் சஜித்தும் அதிகாரத்தை பொறுப்பேற்றால் இதெல்லாம் நடக்கும் என சிங்கள மகா ஜனதாவை அச்சமூட்டி அவர்களின் வாக்குகளை தனக்காக கவர தலைப்படுகிறார். ஆனால் ரணிலின் இந்த பருப்பு வாக்காளர்களிடம் வேகுமா என்பதுதான் இப்போதுள்ள ஒரு முக்கிய வினா. தனது நேற்றைய இறுதி பரப்புரை கூட்டத்திலும் இந்த விடயத்தை கையில் எடுத்த ரணில் விக்ரமசிங்க நாட்டின் கடன் மறுசீரமைப்பு செயல்முறையை வெற்றிகரமாக முடிக்க முடியும் என்ற அறிவிப்பை வாக்களிப்பு தினமான 21ஆம் தேதிக்கு முன்னர் வெளியிட்டுக் கொள்ள தனக்கு தில்லுள்ளது, திறமை உள்ளது என சொல்லிக் கொண்டார். ஸ்ரீலங்கா அரசாங்கத்துக்கும் அனைத்துலக பிணை முறிப்பத்திர முதலீட்டாளர்களுக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஒன்று இன்று நடைபெற்று அதில் ஒரு முடிவு எடுக்கப்படும் நிலையில் ரணிலின் இந்த சொல்லாடல் வந்தது. இந்த கலந்துரையாடல் நிச்சயமாக வெற்றியளித்துக் கொண்டால் அந்த செய்தியை சிங்கள மக்களுக்கு சொல்லி பரப்புரைகள் ஓய்வுக்கு வந்த நேரத்திலும் தனக்கு ஒரு முக்கியமான பரப்புரையை அதனூடாக செய்து கொள்ளலாம் என ரணிலின் திட்டமிடலில் உள்ளது. இதனால் ஸ்ரீலங்காவுக்கும் அனைத்துலக பிணை முறிப்பத்திர முதலீட்டாளர்களுக்கும் இடையில் இடம்பெறும் இன்றைய பேச்சுக்கள் வெற்றியடையக்கூடும் என்ற ஊகங்கள் ஏற்கனவே நிலவியுள்ளன. இந்த நிலையில் தனது அணியான தேசிய மக்கள் சக்தி ஸ்ரீலங்காவின் பௌத்த காங்கிரஸ் கட்டமைப்புக்கு பௌத்தத்துக்கு முதன்மையிடம், எப்போதும் ஒற்றையாட்சி, மாகாண சபைகளுக்கு காணியும் காவல்துறை அதிகாரங்களும் இல்லை என ஒரு உறுதியை வழங்கியிருந்தாலும் தனது ஆட்சியில் இனவாதம் மதவாதம் ஆகியவற்றுக்கு இடமில்லை என தனது இறுதி பரப்புரையில் தெரிவித்தார் அனுரகுமார திசாநாயக்கா. தான் இந்த தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சியை அமைத்தால் அந்த ஆட்சியின் ஆரம்பத்திலேயே நாட்டில் பல மாற்றங்கள் இடம்பெறும் எனவும் புதிய அரசியல் கலாச்சாரம் ஒன்று உருவாக்கப்படும் எனவும் நாட்டில் இனவாதம் மற்றும் மதவாதத்துக்கு இடம் அளிக்கப்பட மாட்டாது எனவும் தனது ஆட்சியில் இனவாத மதவாத மோதல்கள் இருக்காது எனவும் அனுரகுமாரவின் இறுதி பரப்புரை உறுதிகள் தெரித்து விழுந்தன. அதேபோல சஜித் பிரேமதாசாவும் தனது இறுதி பரப்புரை பேரணியில் 20 லட்சம் மேலதிக வாக்குகளால் தான் வெற்றி பெற்று ரணில் மற்றும் அனுர ஆகியோரின் திருட்டு டீலை முடிவுக்கு கொண்டு வரப் போவதாகவும் சூளுரைத்துக் கொண்டார். ஆக மொத்தம் நாளை மறுதினம் நவம்பர் 21 இடம்பெறவுள்ள வாக்களிப்பை மையப்படுத்தி பல வகையான வாக்குறுதிகள் வழங்கப்பட்டு ஓய்ந்துவிட்ட நிலையில் சிங்கள மகாஜனதா நாளை மறுதினம் வழங்கும் வாக்குகள் ரணில், சஜித், அனுர என மூன்றாக பிளவடைய உள்ளமை நிதர்சனமாகவே தெரிகின்றன. இவ்வாறாக வாக்குகள் பிளவடைந்து இரண்டாம் சுற்றுக்கு வாக்கு எண்ணிக்கை நகர்ந்தால் தனக்கு அதில் ஒரு சாதக நிலை உருவாகும் என ரணில் நினைத்துக் கொள்கிறார். ஆனால் முதலாவது சுற்றிலேயே 50% வாக்குகளை தாண்டி தானே வெற்றி கோட்டை எட்டிக்கொள்வேன் என அனுரகுமார கூறிக்கொள்கிறார். அதேபோல தமிழரசு கட்சி மற்றும் முஸ்லீம் கட்சிகளின் உபயத்தால் tamil முஸ்லீம் வாக்குகளால் தானே இந்த தேர்தலில் இறுதி வெற்றி கோட்டை தாண்டுவேன் என சஜித் பிரேமதாசா கருதி கொள்கிறார். உள்ளூரில் இவ்வாறான ஊகங்கள் கணிப்புகள் இருக்க அனைத்துலக ரீதியிலும் சில ஊகங்களும் கணிப்புகளும் உள்ளன. அந்த வகையில் இந்த தேர்தலுக்காக அனுரவை ஒரு கட்டத்தில் டெல்லிக்கு அழைத்து அவரது நாடிப்பிடிப்பை பார்த்த பெரியனரான இந்தியா தற்போது சஜித்தின் வெற்றியை வாஞ்சிப்பதான கதைகள் உள்ளன. இதற்கு மறுபுறத்தே ரணில் விக்ரமசிங்க வெல்லும் நிலை இருப்பதாக கொழும்பில் உள்ள அமெரிக்க தூதரகத்திலிருந்து வாஷிங்டனுக்கு அனுப்பப்பட்ட கேபிள் செய்திகளில் சில விஷயதானங்கள் வழங்கப்பட்டுள்ளன. அதேபோல அனுரகுமார திசாநாயக்காவரை வெல்லக்கூடும் என அனுரகுமாரவுடன் விட்டகுறை தொட்டகுறை மார்க்சிஸ்ட் உறவுகளை கொண்ட சீன தோழன் கருதி கொள்வதும் தெரிகின்றது. இந்த தேர்தலில் நாமல் ராஜபக்ஷ எதிர்பார்த்த அளவு வாக்குகளை பெறமாட்டார் என ஸ்ரீலங்காவின் புலனாய்வுத்துறை அறிக்கைகள் குறிப்பிடுவதான செய்திகளும் வந்துள்ளன. இதே போலவே தமிழர்களின் முற்றத்தில் பொது வேட்பாளரான அரியநேத்திரனும் எவ்வாறான தாக்கத்தை செலுத்தக்கூடும் என்பதை ஊகிப்பதிலும் சில சிரமங்கள் இருந்தாலும் பொது வேட்பாளர் கணிசமான வாக்குகளை பெற்று தமிழர்களின் திரட்சியை தென்னிலங்கைக்கும் அனைத்துலகத்துக்கும் தெரிவிப்பார் என்ற நம்பிக்கைகளும் இன்னொரு புறத்தே உள்ளன. தமிழர்களின் வேணவாவை பொது வேட்பாளர் காவி சென்றாலும் மறுபுறத்தே அந்த வேணவாவை முறியடிக்கும் வகையில்தான் சிங்களத்தின் முன்னணி வேட்பாளர் குதிரைகள் தமது தேர்தல் கணிப்புகளை சூட்சுமமாக வெளிப்படுத்தியுள்ளன. ஒப்பீட்டு ரீதியில் இந்த முறை அரசு தலைவர் தேர்தல் களத்தில் இனவாதம் துரித்து கொண்டு நிற்கவில்லை என புத்தாம் பொதுவாக கூறப்பட்டாலும் சிங்களத்தின் முன்னணி வேட்பாளர் குதிரைகள் அனைத்துமே தமிழர்களின் வீணவாவுக்குரிய விடயங்களை சூட்சுமமாக தவிர்த்திருக்கும் விடயத்தை மட்டும் tamil வாக்காளர்கள் மிக துல்லியமாக புரிந்து கொள்வதற்கு இன்னமும் சில மணி நேரமே அவகாசம் உள்ளது. இவை இலங்கை தீவை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து புலம்பெயர் நாடுகளின் நிலவரங்களை நோக்கினால், சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் tamil இளையோர் அமைப்பின் செயற்பாட்டாளர்களில் ஒருவர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் அங்குள்ள tamil உணர்வாளர்களை அதிர்ச்சி அடைய வைத்துள்ளது. திருகோணமலையை பூர்வீகமாக கொண்ட கோவி என்ற இளைஞரே படுகொலை செய்யப்பட்டுள்ளார். சூரிச் நகரின் கிளாட்ஃப்ரூக் பகுதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் நேற்று புதன்கிழமை அதிகாலை கொலை முயற்சி ஒன்றுக்கு பின்னர் குற்றுயிராக மீட்கப்பட்ட இவர் உடனடி சிகிச்சைகள் பலனளிக்காமல் மரணித்ததாக தெரிகிறது. இந்த கொலை முயற்சி தொடர்பாக 40 மற்றும் 54 வயதுடைய 2 சுவிஸ் பிரஜைகள் சூரிச் காவல்துறையால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொலை செய்யப்பட்ட கோபியுடன் இவர்கள் இருவரும் ARBNB நிறுவனத்தால் வாடகைக்கு விடப்பட்ட குடியிருப்பில் வசித்து வந்ததாக குறிப்பிடப்படுகிறது. ஆனால் தமிழரான கோபி ஏன் இந்த சுவிஸ் குடிமக்கள் இருவருடன் இந்த குடியிருப்பில் வசித்தார் என்பதற்குரிய காரணங்கள் துல்லியமாக கூறப்படவில்லை. நேற்று அதிகாலை சூரிச் நகரின் அவசர சேவை மையத்துக்கு கிடைத்த அழைப்பின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்த அவசர மருத்துவ சேவை பணியாளர்கள் இந்த அடுக்குமாடி குடியிருப்பில் குற்றியீராக கிடந்த கோபியை உயிர் பிழைக்க வைக்கும் ஆரம்ப முயற்சிகளை செய்த போதிலும் அந்த முயற்சிகள் பயனளிக்காமல் அவர் மரணத்தை தழுவியதாக தெரிவிக்கப்படுகிறது. கொலை செய்யப்பட்ட கோபி திருமணமாகி விவாகரத்து பெற்றவர் எனவும் அவருக்கு ஒரு பெண் பிள்ளை இருப்பதாகவும் tamil தேசிய செயற்பாடுகளில் ஈடுபட்ட அவர் இளையோர் அமைப்பின் செயற்பாட்டாளர்களில் ஒருவர் எனவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. குறித்த கொலைக்கான காரணம் என்பது தொடர்பாக தற்போது சூரிச் காவல்துறையும் உள்ளூர் வழக்கு தொடுநர் பணியகமும் மேலதிக விசாரணைகளை நடத்தி வருகின்றன. இறுதியாக உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், பலஸ்தீன மக்களின் விடுதலை போராட்டத்துக்கு ஆதரவாகவும் மத்திய கிழக்கில் இஸ்ரேல் மற்றும் மேற்குலகுக்கு சவாலாக இருக்கும் ஹெஸ்புல்லா அமைப்பு மீது இஸ்ரேலின் மொசாட் அமைப்பு மீண்டும் புதிய நுட்பமான தாக்குதலை தொடுத்து ஹெஸ்புல்லா அமைப்பின் தொடர்பாடல் வலையமைப்பில் முக்கிய இடத்தை பிடிக்கும் வாக்கி டோக்கி எனப்படும் நடைபேசி கருவிகளையும் வெடித்து சிதற வைத்து பெரும் இழப்புகளை ஏற்படுத்தியுள்ளது. மொசாட் அமைப்பு ஹெஸ்புல்லா மீது அடுத்தடுத்து நுட்பமாக 2 தாக்குதல்களை நடத்தியமை அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அத்துடன் உலகில் செயற்படும் புலனாய்வு அமைப்புகளில் தான் ஒரு முன்னணியான அமைப்பு என்பதை இஸ்ரேலிய மொசாட் அமைப்பு மீண்டும் நிரூபிக்க தலைப்பட்டுள்ளது. கடந்த செவ்வாயன்று லெபனானில் ஹெஸ்புல்லா உறுப்பினர்கள் பயன்படுத்திய நூற்றுக்கணக்கான பேஜர்கள் எனப்படும் தொலை அழைப்புகள் கிட்டத்தட்ட ஒரே நேரத்தில் வெடித்து சிதறியதால் 12 பேர் பலியாகி 2800 பேர் காயமடைந்த நிலையில் காயமடைந்தவர்களில் 300க்கும் மேற்பட்டவர்கள் ஆபத்தான நிலையில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த சம்பவத்தில் லெபனானுக்கான ஈரானிய தூதர் மோஜ்தபா அமானியும் காயமடைந்திருந்தார். இந்த தாக்குதல் இடம்பெற்ற தினத்துக்கு மறுநாளான நேற்று லெபனானின் பல பகுதிகளில் ஹெஸ்புல்லா உறுப்பினர்களின் வாக்கி டோக்கிகள் எனப்படும் நடைபேசிகள் வெடித்ததில் 20 பேர் பலியாகிக் கொண்டனர். 450க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்களில் அநேகர் தமது கை விரல்கள் மற்றும் கண் பார்வையை இழந்துள்ளனர். முதல் நாள் நடத்தப்பட்ட பேஜர் குண்டுவெடிப்புகளில் கொல்லப்பட்டவர்களின் இறுதிச் சடங்குகள் இடம்பெற்ற போது வாக்கி டோக்கிகள் வெடித்து சிதறின.
வோக்கி டோக்கி கருவிகள் ஊடாக நடத்தப்பட்ட இந்த குண்டு தாக்குதலும் ஏறக்குறைய பேஜர் கருவி மூலம் நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு ஒப்பானது. நேற்று வெடித்து சிதறிய வோக்கி டோக்கிகளின் மின்கலங்களுக்கு அருகில் சக்தி வாய்ந்த பெட் N1 வெடிபொருள் பொருத்தப்பட்டு இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக கருதப்படுகின்றது. வோக்கி டோக்கியின் மின்கலங்களுக்கு அருகிலும் சக்தி வாய்ந்த பெட் N1 ரக வெடிபொருட்கள் 3 கிராம் அளவில் பொருத்தப்பட்டு இந்த தாக்குதல்கள் இடம்பெற்றதாக தெரிகிறது. ஹெஸ்புல்லா அமைப்பின் விநியோக வழியையும் அதன் தகவல் தொடர்பு வலையமைப்பையும் இஸ்ரேல் குறிவைத்து தாக்கியமை அந்த அமைப்புக்கு தற்போது பெரும் பின்னடைவையும் அதன் திறனை முடக்கும் நகர்வையும் உருவாக்கியுள்ளது. இந்த நுட்பமான குண்டுவெடிப்பு தாக்குதல்கள் குறித்து இஸ்ரேல் பகிரங்கமாக இதுவரை உரிமை கோரவில்லை என்றாலும் ஹெஸ்புல்லாவுடனான போரில் ஒரு புதிய சகாப்தம் மற்றும் ஒரு புதிய கட்டம் உருவாகியுள்ளதாகவும் காசாவுக்கு பின்னர் இஸ்ரேலின் ஈர்ப்பு மையம் தற்போது வடக்கு நோக்கி நகர்வதாகவும் இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் யோவ் கலண்ட் லெபனான் எல்லையை நேரடியாக குறிப்பிடாமல் மறைமுகமாக கருத்து தெரிவித்துள்ளார். ஹெஸ்புல்லாவின் தகவல் தொடர்பு வலையமைப்பு மீது மொசாட்டும் சின்பெத்தும் இணைந்து நடத்திய இந்த இரட்டை தாக்குதல்களின் பின்னர் ஹெஸ்புல்லாவின் தலைவர் ஹசன் நசரல்லா தொலைக்காட்சியில் உரையொன்றை வழங்க உள்ளதால் அவரது செய்தி தற்போது உற்றுநோக்கலுக்குள்ளாகியுள்ளது. ஹெஸ்புல்லா உறுப்பினர்கள் மீதான இந்த இரட்டை தாக்குதலுக்கு பின்னர் தெற்கு லெபனானில் உள்ள ஹெஸ்புல்லாவின் உட்கட்டமைப்பு தளங்களையும் ஆயுத களஞ்சியங்களையும் குறிவைத்து இஸ்ரேல் தனது புதிய வான்வழி தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளது. லெபனானில் இஸ்ரேலிய மொசாட் நடத்திய இந்த தாக்குதல்கள் மூலம் லெபனிய மக்களிடம் தற்போது ஃபியர் சைக்கோ எனப்படும் அச்சம் சார்ந்த உளவியல் தாக்கம் ஏற்பட்டுள்ளதாக தெரிகிறது. இந்த தாக்குதல்களை அடுத்து லெபனானில் உள்ள மக்கள் தாம் பாவிக்கும் அன்றாட தகவல் தொடர்பு சாதனங்களை கண்டு அச்சமடைவதாக கூறப்பட்டுள்ளது. இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவின் ஸ்பைவேர் எனப்படும் ஊடுருவல் தாக்குதலை தவிர்ப்பதற்காக பொதுவாக ஹெஸ்புல்லா உயர் தொழில்நுட்ப சாதனங்களை தவிர்த்து வந்த நிலையில் பழைய சாதனங்கள் மூலம் மொசாட் இந்த தாக்குதலை நடத்தியமை அதற்கு ஒரு புதிய அதிர்ச்சியாகும். ஏனெனில் நேற்று வெடிப்புக்குள்ளான வோக்கி டோக்கி சாதனங்கள் அனைத்தும் ஜப்பானிய நிறுவனமான ஐகோம் நிறுவனத்தின் தயாரிப்புகள். ஆனால் 10 வருடங்களுக்கு முன்னரே தாம் இந்த ரக வோக்கி டோக்கி தயாரிப்புகளை நிறுத்திவிட்டதாக குறித்த நிறுவனம் தற்போது அறிவித்துள்ளது. நேற்று வெடிப்புக்குள்ளான ICV82 ரக வோக்கி டோக்கிகள் அனைத்தும் அங்கீகரிக்கப்பட்ட முகவரால் விநியோகிக்கப்படவில்லை எனவும் இவை பாதுகாப்பு சேவைகளால் சரிபார்க்கப்படவில்லை எனவும் தற்போது லெபனான் பாதுகாப்பு செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆகையால் மொசாட் அமைப்பு போலியான பேஜர்கள் மற்றும் வோக்கி டோக்கிகளால் இந்த தாக்குதலை நடத்தியதாகவே தெரிய வருகிறது. இவைதான் IBC தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் IBC தமிழுடன் இணைந்திருங்கள்.